மயிலாடுதுறையில் அதிமுக பாராளுமன்ற வேட்பாளர் பாபுவை ஆதரித்து கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம். மண்வெட்டி பிடித்த விவசாயி நான், விவசாயிகள் கஷ்டம் எனக்கு தெரியும். கூட்டணிக்காக பெங்களூர் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் விவசாயிகளுக்கு தண்ணீர் பெற்றுத் தராததால் மூன்று லட்சம் ஏக்கரில் குறுவை சாகுபடி பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு.
ஸ்டாலின் எனக்கு எப்படி தண்ணி வாங்கி தர தெரியும் என்று சொன்னார். வாங்கி தந்தாரா? தண்ணி தண்ணி வந்துதா? வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை வஞ்சிக்கின்ற வகையிலே நீங்க பெங்களூர் சென்று இந்திய கூட்டணியில அங்கு வைக்கிறீங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் விவசாயப்படுகிற துன்பம், உங்களை நம்பி விவசாயிகள், டெல்டா இருக்கிற விவசாயிகள் குருவி சாகுபடி செஞ்சிருக்காங்க, காஞ்சிக்கிட்டு இருக்குது, கருகிட்டு இருக்குது. அதை உணர்ந்து ஒரு பத்து பீஸ் தண்ணி கேட்டிருந்தா திறந்து விட்டுருந்தா நேற்று வந்து தண்ணி வந்து இந்த டெல்டா பாசனம் இருக்கின்ற குருவி சாகுபடி பயிரை காப்பாற்றிருக்கலாம். அதை செய்ய தவறிட்டீங்களே. உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? இந்திய கூட்டணி அமைச்சு என்ன பிரயோஜனம்? அவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பிரயோஜனம்? சிந்தித்து பாருங்க. ஒரு கஷ்டத்தில் இருக்கும் போது மக்களை வாழ வைக்கணும். அதுதான் உண்மையான அரசாங்கம். அவர்தான் உண்மையான முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் மக்களுக்காக வாழவில்லை, வீட்டு மக்களுக்காக வாழ்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதல்வர் ஸ்டாலின். மக்களுக்காக வாழ்கின்ற முதலமைச்சராக இருந்தால் இந்திய கூட்டணிக்கு செல்கின்ற பொழுது எங்களுக்கு மேட்டூர் வந்து குருவி சாகுபடிக்கு தேவையான தண்ணீரை திறந்து விடுங்கள், அப்பொழுதுதான் இந்திய கூட்டணியிலே கலந்து கொள்வேன் என்று நீங்கள் கண்டிஷனை போட்டிருந்தா உடனே திறந்து விட்டிருப்பாங்க. அதே கெஜ்ரிவால் சொன்னார், நான் இந்தியா கூட்டணி அங்க வைக்க வேண்டும் என்றால் எனக்கு நான் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லு. அதே போல அவர் கோரிக்கை வச்சார், இந்திய கூட்டணி ஏற்றுக்கொண்டது. அவர் மனிதர். உங்களுக்கு அந்த தில் இருக்குதா? இல்லையே. மக்களை பற்றி அக்கறை இல்லையே. அது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையில்லாத முதலமைச்சர். ஆகவே அவரை நம்பி நீங்கள் வாக்களித்தால் ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இது எனக்காக சொல்லுங்க, நான் ஓட்டு வாங்குறதுக்காக சொல்ல, உண்மை நிலையை சொல்கிறேன். இந்த டெல்டா பாசன விவசாயிகள் நல்லபடியா வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வேட்பாளர் பாபு அவர்கள் வெற்றி பெற வேண்டும்.
ஸ்டேஜில் கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம்.
சாரத்துக்கு அந்தாண்ட போங்க. தயவு செஞ்சு எதுக்கு போங்க நின்னுக்கிட்டு எல்லாரையும் போறவங்களுக்கு மறைச்சிட்டு இருக்கீங்க? கை வச்சு சாஞ்சிட்டு இருக்கவங்க தயவு செஞ்சு போயிட்டு இருங்க, பின்னாடி போங்க. பின்னாடி எவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க, போங்க. பா கொஞ்சம் ஓரமா வச்சு உள்ள ஏற்றம் போங்கப்பா, தட்டிக்கு அந்தாண்ட ஏற்றம் போங்க. போறவங்களையும் அடைச்சிட்டு நிக்கிறீங்க.
இந்த நமது எஸ்டிபிஐ கூட்டணி கழகத்தை சார்ந்த நமது
அருமை சகோதரர் பி பாபு அவர்களை ஆதரித்து இரட்டலை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களை எல்லாம் சந்திக்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் தந்த காவிரி டெல்டாவின் காவலர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தினுடைய தொடக்கமாக மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர்.
ஆ? எங்க உட்காருறது? நான் லாஸ்ட் டயத்துல என்ன பண்ண போய் எப்படி யாரும் உட்கார வைக்க முடியும்? லாஸ்ட் நேரத்துல என்ன பண்ண முடியும்?
ஸ்டாலின் எனக்கு எப்படி தண்ணி வாங்கி தர தெரியும் என்று சொன்னார். வாங்கி தந்தாரா? தண்ணி தண்ணி வந்துதா? வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளை வஞ்சிக்கின்ற வகையிலே நீங்க பெங்களூர் சென்று இந்திய கூட்டணியில அங்கு வைக்கிறீங்க, அதை பத்தி கவலை இல்லை. ஆனா விவசாய படுகிற துன்பம், உங்களை நம்பி விவசாயி டெல்டா இருக்கிற விவசாயிகள் குருவி சாகுபடி செஞ்சிருக்காங்களே, காஞ்சிக்கிட்டு இருக்குது, கருகிட்டு இருக்குது. அதை உணர்ந்து ஒரு பத்து பீஸ் தண்ணி கேட்டிருந்தா திறந்து விட்டுருந்தா நேற்று வந்து தண்ணி வந்து இந்த டெல்டா பாசனம் இருக்கின்ற குருவி சாகுபடி பயிரை காப்பாற்றிருக்கலாம். அதை செய்ய தவறிட்டீங்களே. உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? இந்திய கூட்டணி அமைச்சு என்ன பிரயோஜனம்? அவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன பிரயோஜனம்? சிந்தித்து பாருங்க. ஒரு கஷ்டத்தில் இருக்கும் போது மக்களை வாழ வைக்கணும். அதுதான் உண்மையான அரசாங்கம். அவர்தான் உண்மையான முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் மக்களுக்காக வாழவில்லை, வீட்டு மக்களுக்காக வாழ்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். மக்களுக்காக வாழ்கின்ற முதலமைச்சராக இருந்தால் இந்திய கூட்டணிக்கு செல்கின்ற பொழுது எங்களுக்கு மேட்டூர் வந்து குருவி சாகுபடிக்கு தேவையான தண்ணீரை திறந்து விடுங்க, அப்பொழுதுதான் இந்திய கூட்டணியிலே கலந்து கொள்வோம் என்று நீங்கள் கண்டிஷனை போட்டிருந்தா உடனே திறந்து விட்டிருப்பாங்க. அதே கெஜ்ரிவால் சொன்னார், நான் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்க வேண்டும் என்றால் எனக்கு நான் வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லு. அதே போல அவர் கோரிக்கை வச்சா இந்திய கூட்டணி ஏற்றுக்கொண்டது அவர் மனிதர். உங்களுக்கு அந்த தில் இருக்குதா? இல்லையே. மக்களை பற்றி அக்கறை இல்லையே. அது அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர், திறமையில்லாத முதலமைச்சர். ஆகவே அவரை நம்பி நீங்கள் வாக்களித்தால் ஆண்டவனால கூட தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். இது எனக்காக சொல்லுங்க, நான் ஓட்டு வாங்குறதுக்காக சொல்ல, உண்மை நிலையை சொல்கிறேன். இந்த டெல்டா பாசன விவசாயிகள் நல்லபடியா வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு வாழ வேண்டும். அப்படி என்றால் நம்முடைய வேட்பாளர் பாபு அவர்கள் வெற்றி பெற வேண்டும்.